அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, நீங்க வெளியே போகும்போது இந்த ஒரு மந்திரத்தை 12 முறை சொல்லுங்கள், போற காரியம் வெற்றி அடையும் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். அந்த அளவுக்கு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு மந்திரத்தை தான் நம்ம இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வெளியில போகும்போது நிறைய விஷயங்களுக்காக நம்ம வெளியில போவோம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது இந்த கோர்ட்டு கேஸு இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கும் பொழுது நம்மளுக்கு சாதகமாக தீர்ப்பு வரணும் அப்படின்னு நம்ம நினைச்சிட்டு போவோம். அப்படியெல்லாம் போகும்போது இந்த மந்திரத்தை வந்து நீங்க 12 முறை சொல்லிட்டு போங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் எந்த விஷயத்துக்கு போனாலும் சரி, ஒரு பெண் பார்க்க போறோம், ஜாதகம் பார்க்க போறோம், ஒரு தொழில் தொடங்க போறோம், இல்லை எந்த நீங்க ஒரு நல்ல காரியத்துக்கு போனாலும் சரி, இந்த விஷயம் எனக்கு இன்னைக்கு நடந்தே தீரணும் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்து இந்த மந்திரத்தை வந்து நீங்க காலையில 12 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க அந்த வேலையை ஆரம்பிங்க. கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா நீங்க போற காரியம் அப்படிங்கிறது வெற்றியாகும். நிறைய பேரு என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம முன்னெல்லாம் நம்மளுடைய முன்னோர்கள் அந்த சகுனம் பார்த்து அனுப்புவாங்க. ஒரு நல்ல காரியத்துக்கு போறோம், ஒரு பொண்ணு பார்க்க போறோம் அப்படின்னா உடனே பார்க்கறது ஆப்போசிட்ல யார் வர்றா, ஏதாவது வேற யாராவது வர்றாங்களா, இப்போ வந்து சுமங்கலிகள் வந்தா நல்லது அப்படிம்பாங்க. அதே மாதிரி பசுமாடு வந்தா நல்லதும்பாங்க. தண்ணி நிறகுடத்தோட தண்ணி வருது நம்மளுக்கு ஆப்போசிட்ல கொண்டு வர்றாங்க அப்படின்னா அதுவும் ரொம்ப நல்ல சகுனம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. அப்படி நம்மளுடைய முன்னோர்கள் வந்து சகுனம் பார்த்து பண்ணுனாங்க. ஆனா நீங்க இந்த ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு போனீங்க அப்படின்னா ஆப்போசிட்ல எந்த மாதிரி வந்தாலும் சரிங்க, உங்களுக்கு நீங்க போற காரியம் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியாகும் அப்படிங்கிறது தான் இந்த மந்திரத்தினுடைய ஐதீகம், நம்பிக்கை. நீங்க கண்டிப்பா ஒவ்வொருத்தருமே நீங்க தினம்தோறும் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போனாதான் இந்த மந்திரத்தை சொல்லணுமா அப்படின்றதெல்லாம் கிடையாது. இப்போ ஓன் பிஸ்னஸ் பண்ணுவாங்க நிறைய பேர், தினமும் காலையில எந்திரிச்சிட்டு நம்ம அங்க ஓடணும் இல்லைங்களா. அப்பொழுது காலையில தினமும் இதை ஒரு வழக்கமா நீங்க வச்சுக்கோங்க. நீங்க போற காரியம் நிச்சயம் வெற்றியாகும். இப்போ ஒருத்தர்கிட்ட நீங்க கடன் கொடுத்துருக்குறீங்க, அந்த கடனை கேட்கறதுக்காக நீங்க போறீங்க. ஆனா நிறைய தடவை நீங்க கேட்டு பார்த்துட்டீங்க, அவங்க வந்து டைம் சொல்லிட்டே இருக்கிறாங்க. ஒரு 4 நாள்ல தந்துடுறேன், 2 நாள்ல தந்துடுறேன், 1 வீக்ல தந்துடுறேன் அப்படின்னு சொல்லி அவங்க டைம் சொல்லிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அந்த பணத்தை அவங்ககிட்ட கேட்க போறதுக்கு முன்பாகவே இந்த மந்திரத்தை ஒரு 12 முறை சொல்லிட்டு நீங்க போனீங்க அப்படின்னா நீங்க கொடுத்த பணம் உங்களுக்கு கிடைக்கும். அதனாலதான் இந்த மாதிரி நீங்க எந்த காரியத்திற்கு நீங்க போனாலும் சரி அந்த காரியம் வந்து வெற்றியாகும். நீங்க கோர்ட்டு கேஸு அது மாதிரி போனாலும் சரி, கொடுத்த பணத்தை வாங்க போறோம், பெண் பார்க்க போறோம், அதே மாதிரி ஜாதகம் பார்க்க போகிறோம், இல்லை ஒரு வீடு வாங்க போகிறோம், நிலம் வாங்க போகிறோம், இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு போறீங்க அப்படின்னா அந்த காரியம் வந்து நம்மளுக்கு வெற்றியாகணும், நம்ம போகிற காரியம் நம்மளுக்கு சாதகமாக முடியணும் அப்படின்னு நம்மள நிறைய பேர் யோசிப்போம் இல்லைங்களா? அதே மாதிரி தாங்க அந்த மாதிரி நீங்கள் போகிற காரியத்தில் வெற்றி பெறுவதற்கு இந்த ஒரு வரி மந்திரமே உங்களுக்கு போதுமானது. என்ன மந்திரம் அப்படின்னா ஹரி ஓம் ஹரி ஓம் ஹரி ஓம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 12 முறை சொல்லுங்க. காலையில எழுந்திருச்சு நீங்க குளிச்சதுக்கு உடனே அது இந்த மந்திரத்தை நீங்க சொல்லிட்டீங்கன்னா அதுக்கடுத்து நீங்க போகக்கூடிய காரியம் அனைத்துமே வெற்றியாகும். பெண்களும் இதை தாராளமாக சொல்லலாம். ஆண்கள் தான் சொல்லணும் அப்படிங்கிற எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இந்த மந்திரத்தை யார் வேண்டுமானாலும் சொல்லலாம். போற காரியம் எனக்கு வெற்றி ஆகணும், இன்னைக்கு இந்த ஒரு விஷயத்துக்காக நான் போறேன், இந்த விஷயம் கண்டிப்பா நான் நினைக்கிற மாதிரி முடியணும் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்போம். அப்படி நீங்க ஒரு முக்கியமான விஷயத்துக்கு போறீங்க அப்படின்னா இந்த மந்திரத்தை 12 முறை சொல்லிட்டு அதுக்கப்புறம் நீங்க வந்து கிளம்புங்க. கண்டிப்பா நீங்க போற காரியம் அப்படிங்கிறது வெற்றியாகும். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூட எப்பவுமே கடவுள் இருக்கணும் அப்படின்னு சொல்லும். அதுலேயும் முருகப்பெருமான் நம்ம கூடவே இருந்து நம்மளுக்கு நல்வழியை கொடுக்க வேண்டும் அப்படின்னு எல்லாரும் நம்ம விரும்புவோம் இல்லைங்களா? அப்படி நீங்க போற காரியம் வெற்றி அடையணும், உங்க கூட வந்து முருகனே வரக்கூடிய ஒரு மந்திரத்தையும் நான் சொல்றேன். இது வந்து அருணகிரிநாதர் அருளிய மந்திரம். நம்மளுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நிறைய இந்த முருகன் வந்து ஒரு இடத்துல வந்து பைரவர் வந்து ரொம்ப தீவிரமா வழிபாடு செஞ்சாங்க. அடுத்தது வந்து வாராகி அம்மனை வழிபாடு செஞ்சாங்க. அதுக்கெல்லாம் முன்னாடி சாய்பாபாவை ரொம்ப வந்து தீவிரமா வியாழக்கிழமை சாய்பாபா கும்பிடுறது பெரிய ஒரு அது ஒரு சீசன்ல ரொம்ப பிரபலமாச்சு. இப்போ முருகப்பெருமான் எப்பொழுதுமே பிரபலமானவர் தான். நாம எப்பெல்லாம் முருகப்பெருமானை வழிபாடு செய்கிறோமோ அப்பவே நம்மளுக்கு நல்ல காலம் பிறந்து விட்டது அப்படிங்கிறது தான் அர்த்தம். அப்ப முருகப்பெருமான் நம் கூடவே வர வேண்டும். இப்ப இந்த ஐயோ கடவுளே நான் அந்த காரியத்துக்கு போறேன், என்னை நீ தான் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காகலாம் நம்ம போவோம் இல்லைங்களா? அப்போ வந்து அருணகிரிநாதர் வழங்கிய இந்த அற்புதமான ஒரு மந்திரத்தை வந்து நீங்க சொல்லிட்டு போங்க. 6 முறை வந்து இந்த மந்திரத்தை சொல்லணும் ஆறுமுக பெருமானுக்காக. நம்மளுக்கு சொல்லுவோம் இல்லைங்களா, இந்த மந்திரத்தை வந்து 6 முறை வந்து நீங்க சொல்ல வேண்டும். உருவாய் அருவாய் உளதாய் இளதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வெளியாய் குருவாய் வருவாய் குகனே அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 6 முறை வந்து நீங்க சொல்லிட்டு அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நீங்க வந்து உங்களுடைய வேலைகளையும் நீங்க பார்த்து கொள்ளலாம். முருகப்பெருமான் நீங்க போற காரியத்திற்கு கூடவே வந்து உங்களை காப்பாற்றுவார். இந்த 2 மந்திரத்தையுமே காலையில நீங்க எந்திரிச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை நீங்க வந்து சொல்லுங்க. கண்டிப்பா நீங்க போற காரியம் அப்படிங்கிறது வெற்றியாகும். நிறைய பேர் போவாங்க. அவங்க வந்து இப்போ உதாரணத்திற்கு ஒரு இன்டர்வியூக்கே நீங்க போறீங்க அப்படின்னா அந்த இன்டர்வியூல உங்களுக்கு வேலை கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இந்த ஹரி ஓம் அப்படிங்கிற மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இல்லைன்னா முருகப்பெருமானினுடைய அருணகிரிநாதர் வழங்கிய உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் இந்த மந்திரத்தையும் நீங்க 6 முறை சொல்லிட்டு போகலாம். ஏதாவது ஒன்றை சொன்னாலே போதுமானது. உங்களுக்கு வந்து அற்புதமான பலன்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய தடைகள் ஒரு சிலருக்கு இருக்கும். நம்ம வீட்டில இருந்து கிளம்புவோம். அப்போ போற காரியத்துல இப்போ ஒரு பெண் பார்க்கவே போறாங்க அப்படின்னா திடீர்னு டயர் பஞ்சர் ஆயிரும், இல்லை வந்து பஸ் கிடைக்காம போயிரும். இது மாதிரி நம்ம போற காரியத்துல நிறைய இடையூறுகள்லாம் வரும். நீங்க இதை வந்து சுபகாரியத்திற்கு போகும்போது மட்டும் இல்லை, ஏதாவது ஒரு கோவிலுக்கு போகும்போது கூட நம்ம போற காரியம் நல்லபடியா போயிட்டு கோவிலில் வழிபாடு அனைத்தையும் முடிச்சுட்டு நல்லபடியா வீடு வந்து சேரணும் அப்படின்னு நினைச்சு கூட நீங்க இந்த மந்திரத்தை வந்து தாராளமா சொல்லலாம். காலையில எழுந்திருச்சு குளிச்சுட்டு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களுடைய அன்றாட வேலைகளை பார்க்கலாம். இது வந்து ஹரி ஓம் அப்படிங்கிற ஒரு சின்ன மந்திரம் தான். இதை வந்து நம்ம ஞாபகம் வச்சு தினமும் நம்ம சொல்லிட்டு வரோம் அப்படிங்கிறப்ப நம்ம எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். நிறைய பேர் அதே நம்ம ஒரு முயற்சி செஞ்சிருப்போம். அந்த முயற்சியில நம்மளுக்கு ஒரு தோல்வியா இருக்கும். அதுல நம்மளுக்கு நிறைய அனுபவம் எல்லாம் இருந்தும் கூட நம்ம அதை வந்து செஞ்சு முடிக்க முடியாது அந்த வேலையை, அந்த காரியத்தை. ஆனா புதுசா வந்து ஒருத்தங்க செய்வாங்க, நம்மளை விட சக்சஸ்ஃபுல்லா அவங்க வந்து வந்துருவாங்க. இதெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சில முறைகளை வந்து பின்பற்றுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அம்பானிகள்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விநாயகர் வழிபாடாக இருக்கட்டும், இது மாதிரி சூட்சமமான மந்திர ஜபங்களும் அவங்க பண்றதாக சொல்றாங்க. அது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறதும் நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவங்களும் பயன்படுத்துவதாக வந்து தகவல்கள் வருகிறது. ரகசிய வழிபாடுகள் அனைத்தையுமே அவங்களும் செஞ்சுட்டு வர்றாங்க. பெரிய பெரிய செல்வந்தர்களை இதை செய்யும் பொழுது நாம சாமானிய எளிய மக்கள் இந்த ஒரு மந்திரத்தை, இதுல வந்து எந்த ஒரு பண விரயமோ நேர விரயமோ எதுவுமே கிடையாது. காலையில எழுந்திருச்சு ஒரு 12 முறை இந்த மந்திரத்தை நீங்க சொல்ல போறீங்க, அவ்வளவுதான். இதை செஞ்சுதான் பாருங்களேன், நீங்க போற காரியம் கண்டிப்பா வெற்றியாகும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.